அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். கிறிஸ்துவ நண்பர்களுக்கு ஈஸ்டர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பெரிய அளவுக்கு எல்லா பக்கமும் ப்ரேயரும் கொண்டாட்டத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இனியும் நம்ம உலக செய்திகளுக்கு போயிடலாம். உலக செய்திகள் அப்படின்னும் போது நம்ம இன்றைக்கி ஏமன்லேருந்து தொடங்கிடலாம். ஏன்னா நேற்றைய இறுதி பதிவில் இன்னும் 2 மணி நேரத்தில் ஏமன் மீது தாக்கல் நடத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி நான் சொன்னேன் இல்லையா? அதை உறுதிப்படுத்தும் விதமாக பெரிய அளவுக்கு ஒரு 24க்கு மேலே ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஹமாஸ் வந்து நிராகரிச்சிட்டாங்க இஸ்ரேலினுடைய கோரிக்கையும், இஸ்ரேலும் நிராகரிச்சிருக்காங்க. அதனால் தாக்குதலை கொஞ்சம் அதிகம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, நம்ம இன்றைக்கி சண்டேனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுட்டு போயிடலாம். வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நேற்றைய பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், எமினி ஹவுதிகள் 21வது ட்ரோனை சுட்டு வீழ்த்தினாங்க. அந்த சுட்டு வீழ்த்தின செய்தி வெளியே வந்த அடுத்த ஒரு அரை மணி நேரம் சுட்டு வீழ்த்தின வீடியோ பதிவு பாருங்கள். பெரிய அளவுக்கு எமினி ஹவுதிகள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. வெளியிட்டுட்டு ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருக்காங்க. அதற்கு அமெரிக்கா தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, இது வரைக்கும் எங்ககிட்ட 300 MQ-9 reaper drone வந்து இருக்குது. 300ல் இது உங்கள் சுட்டு வீழ்த்ததை பார்த்தோம் அப்படின்னா ஒரு 7% கூட இல்லை. ஆனால் எங்களுக்கு ஒரு இழப்புகள் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பெரிய ஒரு தாக்கம் நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் தாக்கம் இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க செய்தி குறிப்பில் சொல்லிட்டாங்க. மொத்தம் எவ்வளோ இருக்குது? 300 இருக்குது. 300ல் அவங்க 21 அப்படின்றது வந்து ஒரு ரேர் கேசஸ் தான் அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் நேற்று நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். இந்த பதிவு கூட உங்ககிட்ட காட்டுறேன் நான். அமெரிக்கானுடைய P-8 Poseidon Bahrain ஏர்ஃபோர்ஸ்லேருந்து இந்த பக்கம் வருதுங்க. மேபி இன்னும் அடுத்த ஒரு 2-3 மணி நேரத்தில் தாக்கல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி நான் நேற்று நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை உறுதிப்படுத்தும் விதமாக இன்று வந்து 29 இடத்துல ஸ்ட்ரைக் நடத்திருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் பாருங்கள். இன்றும் பெரிய அளவுக்கான தாக்குதல் விடிய விடிய நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் இதுவரை 22 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க எமினி ஹவுதிகள். ஸோ சமீப காலமாக காசா மீது நடத்தப்படுகிற தாக்குதலுக்கு அப்புறம் மிக அதிகமான தாக்குதல் உள்ளாக்கப்படுகிற ஒரு நாடு எதுனா எமினி ஹவுதிகள், அதாவது ஏமன்னு சொல்ல முடியும். ஸோ தொடர்ந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நிகழ்த்திட்டே இருக்காங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள்ங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் காசாக்குள்ளே வந்தோம் அப்படின்னா நெதன்யாகு அவர்கள் வந்து இன்னைக்கு ஹமாஸ் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை இன்னும் அதிகம் பண்ணுங்க, விரிவு பண்ணுங்கன்றாங்க. ஏற்கனவே தாக்குதல் வந்து ரொம்ப அதிகபட்சமாக தான் இருக்குங்க. நேற்று என்ன சொன்னாங்க, கடந்த 2 நாட்களில் மட்டும் 92 பேர் பக்கம் இறந்து போனதாக சொன்னாங்க. அல்ஜசீரா சேனல்ல இருந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொன்னாங்க, ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்பு இன்றைய ஒரு நாள் தாக்குதலில் மட்டும் 52 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இறுதிக்கட்ட ஃபைனல் பேச்சுவார்த்தை என்னன்னா, ஹாஸ்டேஜஸ் ஒரு பாதி பேர்த்த வந்து வெளியிடுங்க, ஒரு பாதி பேர்த்த பக்கம் வெளியிட்டீங்க அப்படின்னா மீதி கொஞ்சம் சீஸ்பயரை தள்ளி போகலான்ற மாதிரி இறுதியாக வந்தது போல். பட்டு ஹமாஸ் தரப்பில் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் என்னென்னா, இஸ்ரேலுடைய வீரர்கள் 3 பேர் தான் 4 பேர் பக்கம் படுகாயமடைந்ததாகவும் ஒரு சில செய்தி குறிப்பு வந்து இறந்ததாகவும் சொல்கிறாங்க. அவசர அவசரமாக காசாவிலிருந்து 2-3 ஹெலிகாப்டர்கள் அங்கேருந்து கிளம்பியிருக்கு. ஸோ இரண்டு தரப்புலையும் வந்து தாக்குதல் அப்படின்னும் போது உச்சபட்சத்தில் இருக்குது. குறிப்பாக நெதன்யாகு அவர்களுக்கு எதிரான போராட்டம், அதாவது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெரிய அளவுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. உடனடியாக இந்த போர் நிறுத்தத்தை வந்து கொண்டு வர வேண்டும் மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்பிட்வீன் கேப்பில் இங்கே நடந்திருக்கிற இதே சூழ்நிலையில் துருக்கியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஆக்கன் ஃபிடன் அவர்கள் ஹமாஸினுடைய முக்கியமான டெலிகேஷனை ஆன்காராவில் கூப்பிட்டு வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தை எதற்கு என்னன்னு சொல்லிட்டு ஒன்றும் முழுமையான தகவல் வரல. இருந்தாலும் துருக்கி ஏதோ ட்ரை பண்ணுறாங்க. ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. துருக்கி இன்னொரு விஷயம் கூட பண்ணாங்க. குறிப்பாக குர்தீஸ் நிலைகள் இருக்கு இல்லையா, குர்தீஸ் நிலைகள் மீது இன்னைக்கு திடீர்னு என்னன்னு தெரியல ஒரு 2 ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதற்கு SDF Syrian democratic ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே ஜுலானி அரசாங்கத்துக்கிட்ட அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தி அமைதியான ஒரு சூழலில் சென்று கொண்டிருக்கிற வேலையிலே திடீரென்று துருக்கி இந்த தாக்குதல் வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம், இது ஜுலானி அரசாங்கம் எங்களுக்கு விளக்கங்களை சொல்ல வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியல. ரொம்ப ஒற்றுமையாக இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கம் வருது. அமெரிக்காவுடைய படைகள் அங்கேருந்து கிளம்புனதெல்லாம் உறுதிப்படுத்தினாங்க. பார்த்தா இந்த இன்றைய தாக்குதல் திடீரென்று ஒரு சின்னதாக எதிர்ப்பு, பெரிய நம்ம அப்படி இப்படிலாம் நினைக்க வேண்டாம், ஒரு சர்வசாதாரணமாக நினச்சிட்டு போகலாம். ஏன்னா சம்திங் ஏதோ ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க, இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஜுலானி அரசாங்கம் நான் உங்களோட அமைதி ஒப்பந்தத்துக்கு அப்புறம் ஏன் துருக்கி தாக்கல் நடத்துறாங்க கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. துருக்கியில் தொடர்ந்து ஒரு மாதமாக 30 நாட்களாக இமாம் ஆக்லோ அவர்களோட கைதுக்கு எதிராக போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆளும் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம். அப்படியே அங்கிருந்து நம்ம எங்கள் ரஷ்யா கிட்ட வந்தோம் அப்படின்னா, ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து இன்றைக்கி என்ன சொல்லிட்டாருன்னா, மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஈஸ்டர் திருநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டாரு. அந்த ஜெலன்ஸ்கியோட வீடியோ பதிவு பாருங்கள். மனுஷன் சும்மா ஜம் ஜம்னு அருமையான புது உடையை போட்டு சும்மா ஜம்முன்னு வந்து நிற்கிறாரு. ஏன்னா அனைவருக்கும் வந்து ஈஸ்டர் திருநாள் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதே போல் கெர்ஷனுடைய கவர்னர்னு சொல்லுவாங்க. கெர்ஷனுடைய கவர்னர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் சீஸ்பயர் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3-4 இடத்துல வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைத்திருக்கிறார். அதாவது உக்ரைன் எங்கள் மீது வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உக்ரைனுடைய தாக்குதல் எங்கள் மீது நிகழ்த்தியிருக்காங்கன்ற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருந்தாலும், உக்ரைன் என்ன சொல்லியிருக்காங்கன்றது ரொம்ப முக்கியம். பாருங்க, சீஸ்பயர்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு 59 தாக்கல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, தாக்கல் நடத்தியிருக்காங்க. தொடர்ந்து 4 முக்கிய பகுதியில் அவங்க தாக்குதல் நிறுத்தவே கிடையாது, தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. ஆனால் உலகத்துக்கு என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து சீஸ்பயர் அனௌன்ஸ் பண்ணிட்டோம், அதை வந்து உக்ரைன் வந்து ஏற்றுக்கலை அப்படின்னா நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க 59 இடத்துல வந்து தாக்கலை நிகழ்த்தியிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இவங்க எவ்வளோ சொல்கிறாங்க, ஒரு 7லேருந்து ஒரு 8 பகுதியில் பெரிய ஒரு ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, உங்கள் கதைகளை கேட்டு கேட்டு அங்கே ஒருத்தர் ஏற்கனவே மார்க்கோ ரூபியோ அவர்கள் வந்து டென்ஷன் ஆகி போயிருக்கிறாரு. திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீ டென்ஷன் ஆகி போயிட்டாராங்க. யாரு? ரஷ்யா உக்ரைன் கதையை கேட்டு இதே கதை தான். இவங்க அவங்கள அடிக்கிறாங்க, அங்கே இங்கே அடிக்கிறாங்க, 59 தாக்குதல், அங்கே 6 தாக்குதல் அப்படின்னா டென்ஷன் ஆகுமா ஆகாதா சொல்லுங்க. நேற்று தானே நல்லபடியாக ஒரு அறிவிப்பு கொடுத்தீங்க, ஒரு 2 நாள் கேப் விடுறோம் சொன்னீங்களா இல்லையா? அதுக்குள்ளே எதுக்கு நீங்கள் அங்கே தாக்கல் நடத்துறது, நீங்கள் இங்கே தாக்கல் நடத்துறது, என்ன உங்கள் வேலை சொல்லு? இல்லை உங்கள் கதையை கேட்டால் கேட்குறவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. நீங்கள் ஏதோ நல்ல மனிதர்களாக இருக்கிறனால டென்ஷன் இல்லாமல் இருக்கீங்க. இல்லைன்னா மற்றவங்கள தான் என்னங்க ஆகுறது சொல்லுங்க நீங்களே. சொல்லுங்க. சும்மா அந்த மாதிரி டென்ஷன் பண்ணிட்டு நாம என்ன பண்ணுறது? அடுத்த முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த சிறை கைதிகளை வந்து பரிமாற்றம் செய்ய இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து மாற்றிக்கிறாங்க இல்லையா, பரிமாற்றம் செய்கிறாங்க இல்லையா? அதில் 277 பேர் ரஷ்யாவிலிருந்து உக்ரைன் வீரர்களை விடுதலை செஞ்சது. இவங்க உக்ரைன்ல ரஷ்யா வீரர்களை விடுதலை செஞ்சது 240. அதில் கூட கவுண்ட் இவங்க கிட்ட கம்மியாக தான் இருக்குது, அவங்க கிட்ட அதிகமாக இருக்குது. ஆனால் சொல்கிற வசனம் என்னமோ எனக்கு இன்னும் கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி தான் இருக்குது. காரணம் என்னென்னா, இன்னைக்கு காலைல கூட ஃப்ரெஷ்ஷாக ஈஸ்டர் திருநாள் அதுவுமா ஜெனரல் ஸ்டாப் அவர்கள், உக்ரைனுடைய ஜெனரல் ஸ்டாப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரஷ்யானுடைய இழப்புகள் 9,41,000 பேர் இறந்தே போயிட்டாங்களாம். இவங்க போய் செக் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா கிட்டே கேட்டு வந்துட்டாங்க, ஏங்க இறந்த உண்மையான்னு சொல்லி லிஸ்ட் எடுத்து வந்துட்டாங்க. இப்போ யார்? உக்ரைன் தரப்பில். ஐயா இவ்வளோ லிஸ்ட் எடுக்கிறீங்களே, உங்கள் நாட்டுக்குள்ளே எவ்வளோங்கய்யா இருந்தாங்க, அதை ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால்னா? அது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இறந்தது ஒரு 10,000 20,000 பேர் தான், அதுக்கு மேலாம் இருக்காது இல்லையா, அதனால் அவங்களுக்கு தெரியாது. அதை விட இன்னொரு காமெடி பார்த்தீங்கன்னா, போர் நிறுத்தம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடந்த 24 மணி நேரத்தில் எத்தனை பேர்? 950 பேர் இறந்து போயிட்டாங்களாம் ரஷ்யா தரப்பில். என்ன பாஸ், நம்ம தான் சோறுன்றீங்க, இருந்தாலும் இப்படிலாம் நீங்கள் அடிச்சு விட்டீங்கன்னா நம்ம எப்படி சொல்லுங்க? அமைதி ஒப்பந்தன்றீங்க, 2 நாள் கேப்புன்றீங்க, அது 19ஆம் தேதியே சொல்றீங்க, நீங்கள் 20ஆம் தேதி. கடந்த 24 மணி நேரம் அப்படின்னா அது அந்த நாளை தான் குறிக்கும். எப்படி பாஸ் இந்த அளவுக்கு அடிச்சு விடுறீங்க? பாருங்க, லீவு நாள் கூட சேர்த்து அடிச்சு விட்டுட்டு இருக்கீங்க, அதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுங்க. இருந்தாலும் இவங்க சொல்ற இழப்புகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு ரஷ்யாவில் மக்கள் தொகையே இருக்காது போல. அந்த அளவுக்கான ஒரு தாக்குதல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உக்ரைன் தரப்புல வெற்றி கொண்டாடுதல் இருக்காங்க. சுவிட்சர்லாந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான எம்பிஸ், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாம் அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. மானே தேனே பொன்மானே இங்கே கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு ஒரு கடிதம். இந்த மானே தேனே பொன்மானுடைய கடிதம் எதற்காகனா, F-35 போர் விமானத்தை நீங்கள் வாங்கக்கூடாது, அமெரிக்கா கிட்டேருந்து நம்ம கொஞ்சம் தள்ளி இருக்கணும், போதும், யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய நம்மளுக்கு அவசியம் இல்லை, குறிப்பாக அமெரிக்கா கிட்டலாம் வாங்கவே கூடாதுன்னு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சிட்டிசனும் பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. முதல் முறையாக ரஷ்யா வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அதாவது ஜிரானி 2 சூசைட் ட்ரோனை வந்து முதல் முறையாக இந்த வாரில் இது வரைக்கும் அவங்க காட்சிப்படுத்தினதே இல்லை. மேபி இந்த ரெட் ஸ்கொயர் விக்டரி பரேடே நடக்குது இல்லையா, அதில் நடத்துறதுக்காக வந்து காட்சிப்படுத்துகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சீனா கிட்ட போனோம் அப்படின்னா, சீனா வந்து ஒரு அதாவது அணுவால் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல், அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய நீர்மூழ்கி கப்பல். இது இரண்டுத்துக்கு நாம் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். ஒன்று அணுவால் இயங்கக்கூடியது, அதே அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய நீர்மூழ்கி கப்பல். இது ஒரு 7-8 பக்கம் அவங்க வழக்கமாக நிறுத்தியிருக்கிற பகுதியில் இருக்குமா. பாருங்க, கூகுள் இடத்துல திடீர்னு எப்படி திடீர்னு காணாமல் போயிடுச்சு. என்ன காரணமாக இருக்கும் நீங்களே சொல்லுங்க. தேடி தேடி பார்க்குறாங்கன்னா கூகுள் இடத்துல ஜூம் பண்ணி பார்த்தாலும் கிடைக்கல, என்ன பண்ணாலும் கிடைக்கலையா, எங்கே கொண்டு போயிருப்பாங்க? அப்போ இவங்க தைவான்கிட்ட ஏதோ பண்ணுறதுக்காக தான் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னாங்க. ஐயா நீங்கள் பரபரப்பாக இருங்க, நீங்கள் முழிச்சிட்டே இருங்க, நீங்கள் ரொம்ப எவ்வளோ டெய்லியும் ஒரு நியூஸை கூட சொல்லுங்கள். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும், அது நம்மளை பொறுத்த வரைக்கும், நான் உங்களையும் சேர்த்திக்கிறேன், அது விளையாட்டு செய்தியாக கடந்து போயிடலாம், கரெக்டு தானே? நீங்கள் சீனா நீர்மூழ்கி கப்பல் தைவான் கிட்ட தாக்குதலை விரைவுபடுத்துகிறாங்க, நீங்கள் பதில் தாக்கல் நடத்துகிறாங்க, நீங்கள் எத்தனை பதட்டனாலும் கிளப்புங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்படி தம்பி அப்படி கொஞ்சம் ஓரமாக போய் கதறுன்ற மாதிரி தான் இப்போது நிலைமைக்கு இந்த இயர் எண்டு வரைக்குமே நாங்கள் விளையாட்டு செய்திகளாக கடந்து போகலான்றதுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். பெய்ஜிங்கிலிருந்து போயிங்கினுடைய ஏர்கிராஃப்ட் இருந்து கிளம்பி போயிடுச்சு. ஒரு 3லேருந்து 4-5 விமானங்கள் முதல்ல கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. டாட்டா காமிச்சிட்டு கண்ணீருடன் கிளம்புகிறார்கள். பல சேவைகளை உங்களுக்காக செய்து கொண்டிருந்தோம், இந்த பொருளாதார தடையினால் பெரிய அளவுக்கு நம்ம சேவை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு போயிங்கினுடைய ஏர்கிராஃப்ட் வந்து இங்கேருந்து கிடு கிடு கிடுன்னு கிளம்ப ஆரம்பிச்சிருக்கிறது. பெரிய அளவுக்கு இங்கே டியூட்டியில் இருந்தது, சீனாவில் இருந்தது. இப்போ இங்கிருந்து நிரந்தரமாக கிளம்பி போயிருக்குது இந்த தடையினாலுன்னு சொல்ல முடியும் நம்ம. எது எப்படியோ தென்கொரியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ தற்காலிக பிரசிடென்ட் என்ன சொன்னார், ஹேண்ட் டக் ஷோ என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் அவங்க என்ன அடி அடித்தாலும் நாங்கள் டக்கு தான் வைப்போம். அவர் பேர் தகுந்த மாதிரி டக் ஷூ இல்லையா, அதனால நாங்கள் டக்கு தான் வைப்போம்னு இருக்கிறார். டக்கு தான் அப்படின்னா ஜீரோ தான். அவங்க எங்களை எவ்வளோ அடி அடித்தாலும் நாங்கள் தாங்குவோம், பதிலுக்கு அவங்க மீது வரியே போட மாட்டோம், ஜீரோ வரி தான். காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் இரண்டு நாடுகளோட உறவுகளை வலுப்படுத்த வேண்டும், அதனால் அவங்ககிட்டலாம் ஃபைட் பேக் பண்ண எங்களுக்கு விருப்பமும் கிடையாது, இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பத்திரிகைகள் வந்து ஈரான் நேற்று பேச்சுவார்த்தை நடந்தது இல்லையா, பேச்சுவார்த்தையில் ஆல்மோஸ்ட்டு பாசிட்டிவாக தாங்க வந்திருக்கு, நிறைய பாசிட்டிவாக வந்திருக்கு. நேற்று ட்ரம்ப் சார்பாக கூட என்ன சொன்னாங்கன்னா, பேச்சுவார்த்தை பாசிட்டிவாக முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக நான் இருக்கிற எல்லா பொருளாதார தடையும் ஈரான் மீது நீக்க போகிறேன், கம்ப்ளீட்டாக எல்லா பொருளாதார தடையும் நீக்கிறேன்றாங்க. பட் நீங்கள் இந்த பொருளாதார தடை நீக்கிறது நீக்காத எல்லாமே வந்து எதை சார்ந்து இருக்குன்னா காசாவை சார்ந்து இருக்குது.
சரி, ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்களேன். இப்போ ஈரான் வந்து நான் அணு ஆயுதம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குறேன்னு சொல்லிடுறாங்க. சரி, ஓகே, அக்ரிமெண்ட்லாம் எல்லாம் ஓகே ஆகுது. நீங்கள் காசா மீது தாக்கல் நடத்துவீங்க, எமினி யகூதிகள் மீது தாக்கல் நடத்துவீங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஈரானுடைய பேக்வர்ட் ஃபோர்ஸ்ன்னு தான் சொல்கிறீங்க. இப்போ இதை காரணம் காட்டி மறுபடியும் நீங்கள் ஈரான் மீது அதே பொருளாதார போடலன்னா போட மாட்டீங்கன்னு நிச்சயம். இந்த இடத்துல ஒரு கேள்வி வருதுல்ல, பொருளாதார தடைகளுக்காக சொல்கிறாங்க. இப்போ எமினி யகூதிகள் விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்களும் தாக்கல் நடத்துகிறாங்க. காசா மீது நடத்தப்படுகிற தாக்கலுங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஹெஸ்புல்லா நேரடியாக தொடர்புடைய நாடு, யார்? ஈரானுக்கு தொடர்புடைய நாடு. இதை சுற்றி வளைச்சு ஈரான் நடத்தப்படுகிற தாக்கல் பதிலடி கொடுக்கும்போது அப்போ ஈரானுடைய பிரசன்ஸ் இருக்குமா இருக்காதா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பொருளாதார போடுவீங்களா போட மாட்டீங்களா? அதையும் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களா அப்படின்றது இங்கே மிக முக்கியமான ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இல்லையா, ப்ளூம்பர்க் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொடர்ந்து மிடில் ஈஸ்டில் பெரிய அளவுக்கு சேட்டலைட் அனுப்புறதுலேருந்து ஒரு ஹியூஜ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னா கடந்த 4 வருஷத்தில். இது வந்து ரஷ்யா இல்லைன்னா இன்றைக்கி ஈரான் இந்த அளவுக்குலாம் முன்னேறி இருக்காருன்னு ஒரு புகழாரம் சொல்லியிருக்காங்க. ஃபைனல் இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 3 விஷயத்தை பார்த்துடலாம். மொதல் விஷயம், உலகளாவிய அளவில் மின்சாரங்கள் யார் யார் எதில் தயாரிக்கிறாங்கன்னா, இந்தியா நிலக்கரியில் மட்டும் நம்ம 73.4% நம்ம தயாரிக்கிறோம். ரெனியூபிள் சோர்சஸ் மூலிமா 20.5, நேச்சுரல் கேஸ் இருக்கு இல்லையா அதில் 3.3, நியூக்ளியரில் 2.6, ஆயிலில் எண்ணெய் வளத்தில் 0.2. சீனா வந்து நிலக்கரி மூலமாக 58.4%. அவங்க ரெனியூபிள் அதிகம் பண்ணியிருக்காங்க. காற்றாலை இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி சொல்கிறேன், அதுதான் ரெனியூபிள் சோர்சஸ். அவங்க 33.9, நியூக்ளியர் 4.4, நேச்சுரல் கேஸ் 3.2, ஆயில் 0.1. அமெரிக்கா பாருங்கள், நேச்சுரல் கேஸில் 42.6, ரெனியூபிள் 23, நியூக்ளியரில் 17.9. நிலக்கரியில் அவங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க மின்சாரம் தயாரிக்கிறதுல. ஐரோப்பா வந்து ரெனியூபிள் பாருங்கள், ரொம்ப பெரிய அளவுக்கான முன்னேற்றம். அதான் சொன்னேன், மற்ற எல்லா நாடுகளை விட ஐரோப்பாவுடைய தாக்கம் பாருங்கள், ரெனியூபிள் சோர்சஸில் 48.7%, நியூக்ளியரில் 23.6, நேச்சுரல் கேஸில் 15.6, நிலக்கரியில் 10.7, ஆயிலில் 1.1. இப்போ உங்களுக்கு ஒரு ஜம்மு காஷ்மீர் அழைச்சிட்டு போகிறேன். காரணம் என்ன, இன்றைக்கி நேற்று இரவே பெரிய அளவுக்கு திடீர்னு ஒரு மேக வெடிப்புங்க. மேக வெடிப்புனா ஜாங்னா ராம்டு அப்படின்ற ஒரு பகுதியில் பெரிய அளவுக்கு மேக வெடிப்பு ஏற்படுத்தி திடீர்னு ஒரு நிலச்சரிவு. இந்த நிலச்சரிவில் 100க்கும் மேற்பட்ட வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இந்த திடீர் நிலச்சரிவு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை ஜம்மு காஷ்மீரில். அதுவும் இங்கே வந்து வெயில் போட்டு தள்ளிட்டு இருக்குங்க. எங்கே தமிழ்நாடு ப்ளஸ் இந்தியா பாதிக்கு மேலே வந்து வெயில் போட்டு தள்ளிட்டு இருக்குங்க, முக்கால்வாசிக்கு மேலே. பட் அங்கே திடீரென்று ஒரு மழைப்பொழிவு ஜம்மு காஷ்மீரில். இன்னொன்னா பூட்டானுடைய கிங்கு.
இரண்டாவது முறையாக திடீரென்று அசாமுக்கு வந்திருக்கிறார். தொடர்ந்து ஏற்கனவே ஒரு தடவை வந்து மிகப்பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இப்போ பூட்டானுடைய கிங் இரண்டாவது முறையாக வந்திருப்பது என்பது இந்தியாவுடன் இணைந்து நாங்கள் பயணிக்கிறன்றதை உறுதிப்படுத்துகிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியும் நம்ம. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.